ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான சம்மர் ட்ரிங்க் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரோஸ் மில்க் நம்ம வீட்டில் ஒரு ஈஸியான மெத்தடில் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். Welcome to Arockiam Samayal. Rose milk செய்கிறதுக்கு நான் அரை லிட்டர் பால் எடுத்து வச்சுருக்கேங்க. ஃபஸ்ட்டு பாலை நல்லா காய்ச்சிக்கலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு பால் நல்லா ஆடப்படுகிற அளவுக்கு காய்ச்சிருங்க. இந்த மாதிரி சிம்மில் வச்சு நம்ம மெதுவாக காய்ச்சும்போது பால் நல்லா காஞ்சிரும். நல்லா ஆடப்படுகிற அளவுக்கு திக்காயிரும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சுக்கோங்க. நம்ம கடைகள்லாம் போய் ரோஸ் மில்க் வாங்கினோம் அப்படின்னா பாலை காய்ச்சாமல் அப்படியே பச்சை பாலை தான் நமக்கு ரோஸ் மில்காக போட்டு தருவாங்க. அந்த மாதிரி சாப்பிட்றத விட பாலை ஃபஸ்ட்டு நல்லா காய்ச்சி ஆற வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ பால் நல்லா காஞ்சிருச்சுங்க. நான் ஆற வச்சுருந்தேன். பாருங்கள், பால் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை ஒரு வடிகட்டியை வச்சு மேலே உள்ள ஆடை எல்லாத்தையும் வடித்து எடுத்துடலாங்க. ஃபில்ட்ரு பண்ணாமல் அப்படியே ஊற்றி நம்ம ரோஸ் மில்க் செஞ்சோம்னா ரொம்ப பிசு பிசுன்னு இருக்கும். அதே மாதிரி ரொம்ப திக்காகவும் இருக்கும். அதனால் பாலில் உள்ள ஆடையை வெளியில் எடுத்துடலாம். இப்போ ஃபில்ட்ரு பண்ணியாச்சுங்க. அடுத்ததாக கலருக்கு நான் எடுத்திருக்குது ரோஸ் சர்பத்து தாங்க எடுத்திருக்கேன். இந்த சர்பத்தை ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கிறேங்க. ரோஸ் எசன்ஸ் ஊற்றுனீங்கன்னா 1 டீஸ்பூன் போதும். அதுவே நல்லா கலர் கொடுக்குங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதில் கலர் வந்து கொஞ்சம் லைட்டாக தாங்க இருக்கும். ரொம்ப டார்க் ரோஸ் நமக்கு கிடைக்காது. இது சர்பத்துங்கிறதுனால கொஞ்சம் லைட் கலராக தான் இருக்கும். அதுக்கப்புறம் தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. பாருங்கள், இப்போ மில்கை நல்லா அடிச்சிட்டு அப்படியே ஒரு டம்ளரில் ஊற்றிக்கலாங்க. இவ்வளவு தாங்க. ஒரு சிம்பிளான மெத்தடில் ரோஸ் மில்க் நம்ம வீட்டிலையே ரெடி ஆயிரும். சின்ன பசங்கள்லாம் பாருங்களேன், எங்கே போனாலும் கடைகளில் பார்த்த உடனேயே ரோஸ் மில்க் வாங்கி தர சொல்லுவாங்க. நம்ம கடையில் வாங்கினோம் அப்படின்னா இது குறைஞ்சது 40 ரூபா 50 ரூபா இருக்குங்க. இதையே நம்ம ஒரு அரை லிட்டர் பால் வாங்கி வீட்டில் செஞ்சோம் அப்படின்னா ஒரு 3 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது Arockiam Samayal. ஆரோக்கியமாக சமைக்கலாம், ஆசைதீர சாப்பிட்லாம். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனல் ஆரோக்கியம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you friends.